வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா பயிற்சிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இதுல சின்ன ஒரு வீட்டு வைத்தியம் தான் இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கிறது. ரெண்டாவது நம்ம ஆசனாஸ் பார்க்கலாம். எதுவும் இல்லை, நாட்டு மருந்து கடைகளில் கருணக்கிழங்கு லேகியம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து டயபெட்டிக் பேஷண்ட் எடுக்க வேண்டாம். உங்களுக்கு டயபெட்டிக் இருந்தா கருணக்கிழங்கு எடுத்துக்கலாம். வாரத்துல ஒரு மூன்று நாட்கள் எடுத்துக்கலாம். அதாவது சேனைக்கிழங்குன்னு சொல்லுவோம், இல்ல கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம். உங்களுக்கு டயபெட்டிக்கா இருந்தா லேகியம் எடுக்க வேண்டாம், கருணக்கிழங்காவை நீங்க எடுத்துக்கலாம். வாரத்துல ஒரு மூன்று நாட்கள். லேகியம் எடுக்கிறதா இருந்தா ஒரு அஞ்சு கிராம் காலையில ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, இது போல நீங்க எடுக்கும் பொழுது உங்களுடைய பயிற்சி என்பது சரி செய்யும் பார்க்கலாம். இப்போ அதற்கு உண்டான ஆசனாஸ் பார்க்கலாம். இதுல நம்ம உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் யோகாசனம் என்பது மேற்கொள்வது தவிர்க்கப்பட வேண்டும். இப்ப பயிற்சியை பார்க்கலாம். எதுவும் இல்லை, ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல நம்ம நிக்கிறோம். இருந்துட்டு இதன் பேர் வந்து மாலாசனம். இது நேரா இருக்கிறோம். இருந்துட்டு இப்படி வந்துட்டு கைகள் இப்படி வைக்கிறோம். நல்லா நிமிர்ந்து உட்காரணும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம் தாராளமா. இதுல இன்னொரு நிலையும் நம்ம செய்யலாம். இந்த நிலையில அமரும் பொழுது உங்களுடைய ஆசன வாயு அந்த இடத்துல மூச்சு காத்த நம்ம இழுக்கும் பொழுது இப்படி சுருங்கும். ரிலீஸ் பண்ணும் பொழுது இப்படி வரணும். இப்படி உள்ள இழுக்கும் பொழுது நம்ம உள்ள மூச்சு காத்தை வந்து நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டு மெதுவா ரிலீஸ் பண்ணணும். இது போல ஒரு ஆரம்பத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம் தாராளமா. இதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம வஜ்ராசனத்துல அமரலாம். அப்படி இல்லை உங்களுக்கு சுகாசனத்துல இல்ல நம்ம நாற்காலியில அமர்ந்து கொண்டு செய்யலாம். தவறு என்பது கிடையாது. இது பேர் பாத்தீங்கன்னா அஸ்வினி முத்ரான்னு சொல்றது. நம்ம இப்ப பார்த்ததுக்கு உண்டான ஒரு நிலை. அதாவது குதிரையுடைய ஆசன வாயு எப்பயுமே இப்படி சுருங்கி இப்படி விரியும். அந்த நிலையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். இது வாரத்துல தாராளமா நம்ம ஒரு அஞ்சு நாள் தாராளமா செய்யலாம். ரொம்ப அதிகப்படுத்தி எண்ணிக்கை என்பது மேற்கொள்ள வேண்டாம். குறைஞ்சது ஒரு இருபது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதே போல சாயந்தரம் ஒரு இருபது எண்ணிக்கை செய்யலாம். கன்சீவா இருந்தாங்கன்னா இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். எதுல இப்படி அமர்ந்துட்டு மூச்சு காத்து உங்களுடைய கவனத்தை ஆசன வாயுவுக்கு கொண்டு போறோம். ஆசன வாயு வந்து உள்ள இழுக்கும் பொழுது இந்த நிலை இருக்கும். வெளியில விடும் பொழுது ஆசன வாயு இப்படி வெளியில போகும். அதாவது இழுக்கும் பொழுது ஆசன வாயு உள்ள சுருங்கும். அப்போ மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம், நிப்பாட்டுறோம் இந்த இடத்துல.
அதுக்கப்புறம் இப்படி வெளியில விடும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியே செல்கிறது. இதுல உங்களுக்கு ஆரம்பத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது தாராளமா செய்யலாம். இதுல செய்யும் பொழுது பயிற்சிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். இதன் கூட வந்து கருணக்கிழங்கு வந்து நம்ம தாராளமா எடுத்துக்கலாம், தவறு என்பது கிடையாது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு கால்களை இப்படி கொண்டு வரோம். இப்படி லாக் பண்ணிட்டு இப்படி இருக்கும். இது வந்து பவனமுக்தாசனம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம் தாராளமா. இதுவும் பயிற்சிக்கு ரொம்ப நல்லது. அதே போல உடல் பருமனுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். சக்கரை வியாதிக்கு நல்லது, முதுவலிக்கு நல்லது, பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்டர்னு சொல்லலாம். பயிற்சிக்கும் ரொம்ப நல்லது. இதன் பிறகு கால்களை எப்படி கொண்டு வரோம். இது அர்த்த ஹலாசனத்துல மூணாவது நிலை. இதுலயே ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இதுவும் உங்க சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமனுக்கு ரொம்ப நல்லது, கிட்னிக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு, நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது. இதுலயே இந்த போஸ்டர் நம்ம இருக்கோம். இதுல மூட்டு வலி அதிகமா இருந்தா இந்த பயிற்சி செய்ய வேண்டாம். இது உட்கடாசனத்துல கொஞ்சம் அட்வான்ஸ் போஸ்டர். இந்த நிலையில இருந்து செய்யும் பொழுதும் உங்களுடைய ஆசன வாயுவை இப்படி க்ளோஸ் பண்ணி திருப்பி வெளியில ரிலீஸ் பண்ணலாம். அஸ்வினி முத்ரா தாராளமா செய்யலாம். அதாவது அஸ்வினி முத்ரான்றது பாத்தீங்கன்னா குதிரையோடைய ஆஸ் பவர்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பவர்னு சொல்லும் பொழுது அந்த குதிரையை தான் உதாரணத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால இந்த அஸ்வினி முத்ராக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டு. இதை தொடர்ந்து செய்யலாம், தவறு இல்லை. உங்களுக்கு வஜ்ராசனம் முடியலன்னா தாராளமா நம்ம வந்து நாற்காலியில் அமர்ந்து கொண்டு இந்த அஸ்வினி முத்ரா என்பது பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.